வணக்கம் மக்களே, தமிழகமே ஆசைப்பட்ட புதிய நிரந்தர நூலக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 10th pass ஆகிருக்கணும், இல்லை 12th முடிச்சிருக்கணும், இல்லை ஏதாவது டிகிரிங்க, இல்லை டிப்ளமோ, பிஇ, பிஜி முடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கிடைக்கும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 24 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிரந்தர அரசு பணி, தேர்வு கிடையாது. ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்க டேட், லாஸ்ட் டேட் 15/10/2024. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். 38 மாவட்டத்துலேருந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரியே ஜாப் கேட்டகரி என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படி ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் பற்றினா வந்து நம்ம டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பிடிஎஃப் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுறோம். ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் ரெண்டு பேஜஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத நீங்கள் இதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா, அந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்துட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத இந்த வெப்சைட் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய முகவரி, உங்களுடைய பேர், இது என்னெல்லாம் கேட்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கொடுத்து இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர் ஷேர் பண்ணிக்காங்க.